வணக்கம், welcome to Dhanalakshmi manoharan Entertainers. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சித்திரை திருநாள் பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு வரப்போகுது இல்லைங்களா? தமிழ் புத்தாண்டுன்னா முதல்ல நமக்கு நினப்புக்கு வர்றது வந்து கனி காணுதல். கனி காணுதல்னா நம்ம வந்து ஒற்றைப்படையில் பழங்களை வாங்கி வைப்போம். அஞ்சு ஏழு இந்த மாதிரி எண்ணிக்கையில் பழங்களை வச்சு, பணம் நகை இதெல்லாம் ஒரு கண்ணாடி முன்னாடி வச்சு காலையில் கண் விழிச்சதும் அந்த க கண்ணாடியில் நம்ம கண் விழிக்கிறது வழக்கம். இது கனி காணுதல். அடுத்தது பூஜை செய்வோம். வீட்டில் பூஜை செய்கிறது, ஆலய வழிபாடு இதெல்லாம் செய்வோம். ஆனால் மிக முக்கியமான வந்து மருந்து குளியல் அப்படின்ற ஒன்று நம்ம மறந்தே போயிட்டோம், நம்ம முன்னோர்கள் செய்தது. இப்போ நான் ரீசெண்டாக தான் அந்த ஆர்டிகல் படித்தேன். மருந்து குளியல் அப்படின்னாக்கா அந்த நம்ம வந்து தீபாவளிக்கு எப்படி எண்ணெய் குளியல் செய்கிறோம், கங்கா ஸ்நானம் செய்கிறோமோ அந்த மாதிரி வந்து இது மருந்து குளியல். வருஷப்பிறப்புக்கு, தமிழ் வருஷப்பிறப்புக்கு மருந்து குளியல். இது வந்து பேரே மருந்து குளியல் இருக்கனால நம்ம இதை ஃபாலோ பண்ணணும்னாக்கா நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இதெல்லாம் நமக்கு அந்த வருஷம் முழுக்க நிறைஞ்சிருக்கும். இதுக்கு என்னென்ன தேவைன்னு இப்போ நம்ம பார்க்கலாம்.
முதல்ல கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அடுத்து கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இப்போ ஆண்கள் குளிக்கிறதுனா ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக சேர்த்திக்கோங்க. அடுத்து ஜவ்வாது ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்திக்கோங்க. அடுத்து அருகம் புல் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. அடுத்து வேப்பிலை, வேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கோங்க. இப்போ கோமியம், கோமியம் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. இப்போது நம்ம இதில் சேர்த்துருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா மங்கள பொருட்கள் தான். இப்போ ஒரு வருஷப்பிறப்பு நாள் அன்றைக்கி இந்த மாதிரி ஒரு மங்கள பொருட்கள் சேர்த்து குளிக்கும் பொழுது நமக்கு இந்த வருஷம் முழுவதுமே நல்ல ஐஸ்வர்யத்தோடு வாழலாம், ஆயுளோடு வாழலாம், நல்ல ஆரோக்கியத்தோடு வாழலாம். அதனால தான் இது வந்து மருந்து குளியல்னு சொல்கிறோம். இது வந்து மருந்து குளியல்னு சொல்கிறத விட மங்கள குளியல்னு சொல்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும்.
அப்புறம் நம்ம குளிக்க போகும்பொழுது புன்னை இலை, புன்னை இலை இது வந்து புங்க இலை. இது எனக்கு புன்னை இலை கிடைக்கல, இதை எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. புங்க இலை கிடைச்சதுன்னா இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு பாதத்தினுடைய மேல் பாகம் இந்த பாகம் இருக்கணும். பாதத்தினுடைய குதிகாலு இந்த மேல் பாகம் வந்து நுனி பாகம் இருக்கணும். குதிகாலுக்கு வந்து இந்த காம்பு பாகம் இருக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி மேலே ஏறி நின்று நம்ம வந்து குளிக்கணுமா. இதுதான் வந்து ஐதீகம். இப்போ நமக்கு இதெல்லாம் இத்தனை பொருளும் கிடைக்கல, ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிடைக்கிற பொருட்களை வச்சு நம்ம குளிக்கலாம். கிடைச்ச பொருட்களை வச்சு குளி குளிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்முடைய முன்னோர்கள் சொன்ன சொல் செயல் எதுவுமே வீண் போகாதுங்க. எல்லாத்துலேயுமே ஒரு அர்த்தம் இருக்கும். இப்போ தான் ஃபாரினர்ஸ் வந்து இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு சயின்டிஃபிக்காக இதில் எல்லாத்துலேயுமே காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம முன்னோர்களுடைய சொல் ஒன்று ஒன்றுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் இதை இதை பார்க்குறதோட நிறுத்தாமல் கண்டிப்பாக செஞ்சு பலனடைங்க. இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கட்டும். இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே நல்ல வருஷமாக அமையட்டும்னு ஈஸ்வரனை வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லோருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.